ஐயா, இப்போ வந்து ஓரளவுக்கு இப்போ வந்து ஞானம்னா என்ன? உணர்வு பிரபாகமா விடுறது, உணர்வை பிரபாகமா விடுறதுதான் ஞானம். அதாவது மனசை சரி பண்ண, மனசே மனசோட போராடாம போராடுற வேலையை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ஞான சம்பந்தமான புக்கே படிக்கல, இந்த மாதிரி விஷயங்கள் ஆன்மீக விஷயங்கள் எதுவுமே கலந்துக்காம நான் எங்கேயோ வேலைக்கு போயிட்டேன். ஸோ இப்போ வந்து எனக்கு இந்த விஷயங்கள் புரிஞ்சிருச்சுல, இனிமேல் வந்து என்னை தானா அந்த முக்தியை நோக்கி கூட்டு கூட்டு போகுமா, இல்லை வந்து ஏதாவது சின்ன சின்ன விஷயம் இந்த மாதிரி வந்து கலந்துக்கிறதோ புக் படிக்கிறதோ இதெல்லாம் நான் செஞ்சுட்டே இருக்கேன்.
அந்த முக்தியில் முக்தியை நோக்கி கூட்டிட்டு போனா முக்தி அடைஞ்சா என்ன பண்ணுவீங்க?
அது அது ஒரு நாள் நல்லா தானே இருக்கும், திருப்தியா இருக்கும்.
இல்ல, அது ஏதோ நல்ல ஒரு நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த நிலைக்கு அந்த நிலைக்கு உங்களை கூட்டிட்டு போகும்.
ஆமா நல்லா இருக்கு. ஆமா அதுதானே.
இல்ல, அதான் நான் முதல்ல சொன்னோம்ல, அதாவது முக்திங்கிறது வந்து ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கு. நம்ம மைண்ட் வந்து நேச்சுரலாவே இயங்குறதுக்கு பேரு தான் முக்தி நிலை. நீங்க வந்து அந்த முக்திக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த டிஸ்டர்ப் பண்றதை விட்டுறீங்க, அவ்வளோ. முக்தியை போய் முக்திக்கு போய் கூட்டிட்டு போய் முக்தியை போய் அடையிறேன் வீட்டெல்லாம் அங்க ஒண்ணுமே கிடையாது. முக்தின்னு சொல்லி உங்க ஃபிக்ஸடான ஒரு ஸ்டேட்டே கிடையாது. உங்க மைண்ட் வந்து நேச்சுரலா இயங்கணும். அது நேச்சுரலா தான் இயங்கிட்டு இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம், உள்ள நுழைஞ்சிடறோம். எனக்கு ஏதோ வேலை இருக்கு, நான் இது இப்படி இயக்குவேன், அதை அப்படி இயக்குவேன், இந்த இதுதான் எனக்கு வேணும், இந்த இது வேண்டாம்னு சொல்லி உள்ள நுழைஞ்சிடறோம். அந்த உள்ள நுழையாம நீங்க இருந்துட்டீங்கன்னு சொன்னா அது அதுவா இயங்குது. மனசு வந்து அதுவா இயங்குறதுதான் முக்தி ஒழிய, அது நீங்க எங்கேயோ வேற எங்கேயோ போய் சேரு சேர்ந்து முக்தின்னுட்டு ஒரு நிலையில நான் பெர்மனண்டா வீட்டு இருப்பேங்கிற மாதிரி சொல்ற மாதிரி அங்க ஒண்ணும் கிடையாது. இயற்கையான நிலையே முக்தி தான். மைண்டினுடைய இயற்கையான நிலையே முக்தி நிலை தான். அதனுடைய ஃபங்க்ஷனே நேச்சுரலான இயக்கம் தான் அது. நாம வந்து உள்ள நுழ நுழைஞ்சனால அந்த நேச்சுரலான இயக்கத்தை அந்நேச்சுரலா மாத்திடுறோம். அந்த இயற்கையை செயற்கையா மாத்திடுறோம். அது செயற்கையா மாத்த வேண்டாம். அது இயற்கையாவே இருந்துட்டுன்னு சொன்னா மைண்ட் வந்து இயற்கையாவே இயங்க வேண்டியது. அது வந்து அந்த சூழ்நிலையில வந்து என்ன வேணாலும் நடக்கும். இப்ப அதுக்காக வந்து முக்தி அடைஞ்சவங்களுக்கு இப்படித்தான் ஏற்படணும், இந்த உணர்ச்சி தான் ஏற்படணும், இந்த உணர்ச்சி தான் ஏற்படணும்னு கிடையாது. மனசு வந்து இயற்கையா இயங்கும் பொழுது அது எந்த சூழ்நிலையை சந்திக்கிறதோ அந்த சூழ்நிலை சம்பந்தப்பட்ட ரியாக்ஷன் நமக்கு வரும். இப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து உங்களுக்கு நண்பர் நண்பர் வந்து உங்ககிட்ட நல்லா இருக்கியாப்பான்னு சொல்லி கேட்கிறாரு. நீங்க முக்தி அடைஞ்சாலும் என்ன பண்ணீங்க? அப்படியா? நீங்க அவரு உங்களுக்கு மகிழ்ச்சியா இருந்தா நீங்களும் மகிழ்ச்சியா இருக்கிறது தான் முக்தி. அவரு வந்து ஒரு வருத்தத்தோட ஒரு பிரச்சனையை சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னா நீங்க மகிழ்ச்சியா சிரிச்சுட்டு இருந்தா தெரியல. அப்போ வந்து அந்த நேரத்துல என்ன என்ன சூழ்நிலை கரெக்ட், ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி என்ன விதமான ரியாக்ஷன் வரணுமோ அந்த ரியாக்ஷன் வர்றதுல தப்பே கிடையாது. அது அப்படிதான் மைண்ட் அமைக்கப்பட்டிருக்கு. அதனோட ரியாக்ஷன் நேச்சுரலா வரணும். அவ்வளவு வந்துட்டு எந்த ரியாக்ஷனும் அங்க தங்காது. அதுவா வந்துட்டு அதுவா போயிடும். அது அதுவா வந்துட்டு அதுவா போற மாதிரி வச்சுக்கணும். நாம வந்து சிலதுல ஒரு நல்ல ரியாக்ஷன் இதை பிடிச்சிட்டு விடக்கூடாது, மோசமான ரியாக்ஷன் வரவே விடாம மறு மறிச்சுக்கிடணும்னுட்டுலாம் அப்படியெல்லாம் நீங்க டிசைன் பண்ணக்கூடாது. சுதந்திரமா விடணுங்கிறத கண்டுபிடிக்கிறத நம்ம ஞானம்னு சொல்றோம்.
அப்படி அன்டிஸ்டர்ப்டா செயல்படுற மனதை வந்து லிபரேஷன் சொல்றோம், முக்தின்னு சொல்றோம்.
ஆனா உங்க புத்தகத்திலேயே நான் வந்து இப்போ என் மனசு வேற ஒரு பரிமாணத்துல நான் எங்க அதை நான் பாக்குறேன்னு குருநாதர்கிட்ட போய் கேட்டோன்னே, குருநாதர் நீ சொல்ற விஷயம் எனக்கே வரலையப்பா, நான் எப்படி உனக்கு அதை நான் கொடுத்துருக்க முடியும்னு கேட்டாருன்னு சொன்னேன். அப்ப அது ஒரு வேற ப- பரிமாணத்துல மனசு இயக்குதுன்னு தான் அர்த்தம்.
ம்
முக்தி அடைஞ்சிட்டான்.
ஆமா, நிச்சயமா வேற பரிமாணம் தானே அது. இப்ப நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்றது வேற, டிஸ்டர்ப் பண்ணாம இயங்குறது வேற தானே. இப்ப நம்ம எல்லாருமே சராசரி மனிதர்கள்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டே தானே இருக்கிறோம். சரா ஒரு லிபரேஷன் ஆனவங்க தான் டிஸ்டர்ப் பண்றது இல்லை, அது சுதந்திரமா விட்டுறோம், அது எப்படி இருந்தாலும் ஓகேன்னு விட்டுறாங்க. அப்ப அது வேற பரிமாணம் தானே அது.
ஆனா அப்ப நான் முக்தி அடைஞ்சிட்டா மறுபடியும் என் மனசை டிஸ்டர்ப் பண்ணா மறுபடியும் நார்மல் ஆயிடுவேன்.
எப்படி முக்தி?
டிஸ்டர்ப் பண்ணாம நான் வச்சிடுறேன். ஸோ அதுக்கு பேர் தான் முக்தி.
ம் ம்
நான் மறுபடியும் என் மனசை டிஸ்டர்ப் பண்ணா மறுபடியும் நார்மல் ஆயிடுவேன் மறுபடியும்.
அப்ப நீங்க எப்ப எப்போ வந்து நீங்க டிஸ்டர்ப் பண்ணீங்களோ, நீங்களா டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு தானே இருக்கும். அப்ப முக்தி கிடை.
இல்லையா, அந்த ஸ்டேட் வந்து எலாஸ்டிக் ஸ்டேட்டா பிளாஸ்டிக் ஸ்டேட்ன்ற மாதிரி கேட்கறாரு. அது வந்து மறுபடியும் அந்த இதுக்கு போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்குமா, இல்ல அப்படி?
புரிஞ்சா புரிஞ்சது.
அதாவது இது வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் தான் வந்து நமக்கு வந்து அங்க ஒரு வேலையே நமக்கு செய்ய வேண்டியதில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டதுதான், புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டதுதான். இது வந்து நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்றதுங்கிறது அது அங்க ஏதாவது வகையில நீங்க டிஸ்டர்ப் பண்ணிடலாம், பண்ணாம இருக்கலாம். நீங்க அங்க உங்களுக்கு ஒரு வேலை இல்லைங்கும் பொழுது அது அதுவே அதை பார்த்துக்கணும். டிஸ்டர்பன்ஸே நீங்க உங்களை அறியாமலே, இப்போ உதாரணமா உங்களுக்கு வருத்தம் ஏற்படுது, உங்களை அறியாமலே அதுல இருந்து விடுபடணுங்கிற அர்த்தம் எண்ணம் வந்துடும். இப்ப இதெல்லாம் நீங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. நீங்க கான்சியஸா நீங்க வந்து டிஸ்டர்ப் உங்களை ஒரு துக்கமே வராம பாத்துக்கணும்னு சொல்லி கான்சியஸா வந்து போராடுறது. அன்கான்சியஸா உங்களை அறியாமல் விடுபடணும்னு நினைக்கிறதுல தப்பு. கான்சியஸா நம்ம போராடுற வேலையை நம்ம ஒண்ணு பண்றோம்.
பார்த்தது எப்ப?
அன்கான்சியஸா டிஸ்டர்ப் பண்ணா ஆயிரம் தான் செய்யும். இப்ப நமக்கு வந்து கான்சியஸா பண்ணலாங்கும் பொழுது அது அது போக்குல நம்ம நம்ம நாம வந்து அதை தொந்தரவு பண்ணலாம். அதுவா அது ஏதோ ஒரு வகையில வந்துட்டு இருந்துச்சுன்னா அது அதுவே பார்த்துக்கும். ஏன்னா அது ஒரு வினாடி நேரத்துல ஏற்படும், அதுக்கு மேல அதுவே ஃப்ரீ ஆயிடும்.
ஓஷோ வந்து நீங்க ஏதாவது புற வாழ்க்கையில செயல்படும் போது நீங்க எல்லாரும் ஒரு அழகான சிறைச்சாலையை தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. வாழ்க்கையுடைய பாதுகாப்பு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறப்பதான் நீங்க வந்து விழிப்புணர்வுன்னு ஒண்ணு தேவை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து வாழ்க்கை வந்து ஒரு பாதுகாப்பு இல்ல, அதாவது வாழ்க்கை வந்து பாதுகாப்பு தன்மை இல்லாததுதான் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க.
இல்லை, இப்போ பாதுகாப்பு தன்மைன்னு சொல்லி சொன்னா நம்ம எப்பவுமே பாதுகாப்போட இருக்கணும்னு சொல்லும் பொழுதுதான் நீங்க வந்து அப்ப நமக்கு வேண்டியதெல்லாம் விரும்பணும்னு சொல்லி ப்ரொடெக்ட் பண்றீங்க. நீங்க பாதுகாப்பை விரும்பலைங்கும் பொழுது நீங்க சுதந்திரம் ஆயிடுறீங்க. எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி தானே பாதுகாப்பு, பாதுகாப்புக்குள்ளேயே இருக்கணும்னு சொன்னால தானே நீங்க போராட்டம் இல்லாம வருது. அப்போ நீங்க எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி நல்லா வந்தா தான் லிபரேஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு. உங்களை ப்ரொடெக்ட் பண்ண பண்ண நீங்க வந்து எதிராக திரும்பிடுறீங்க, உங்க சுதந்திரமான இயக்கத்துக்கு எதிராக திரும்பிடுறீங்க. அதனால அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.